இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்ல வெகு விமர்சையாக தேரோட்டம் நடந்து. Hi guys, welcome to our channel. இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் திருப்புலானியில் சித்திரை தேரோட்டம் நடக்குது. அந்த சித்திரை தேரோட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். அதாவது இந்த சித்திரை தேரோட்டமானது இங்கே வந்து வெகு விமர்சையாக நம்ம மதுரை மாதிரியே இங்கேயும் அந்த சித்திரை தேரோட்டம் நடக்குது. அந்த தேர் வீதி வந்து இதான். இந்த தேர் வீதி இங்கே இருக்கும். அங்கே இருக்கு பாருங்க, அந்த அடிக்கட்டை இருக்குது. அந்த அடிக்கட்டையை நல்லா பார்த்துக்கிறங்க. இதுலேருந்து தான் அந்த தேருக்கு ஏறி இது மேலே ஏறி இதில் வந்து அந்த தேருக்கு இது பண்ணுவாங்க.
மக்களே, ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பில்டிங், அந்த மஞ்சள் கலர் பில்டிங்லேருந்து அந்த பலகை மாதிரி போட்டு அந்த பலகையிலேருந்து தான் தேருக்கும் அதுக்கும் நடப்பாங்க. நடந்து கீழே அந்த பில்டிங் மாதிரி இருக்கும், அதுலேருந்து இறங்கி நடந்து போயிடுவாங்க.
ஆனது தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. இரண்டு வீதியை முடிச்சுட்டு இப்போ தற்போது மூணாவது வீதியை வந்து நம்ம தேர் வந்து வந்துக்கிட்டு இருக்கு. பாருங்க, தேர் நடந்து கொண்டு இருக்கு மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் வெகு விமர்சையாக தேரோட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த தேரோட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இருக்காங்க. நம்ம சுற்று வட்டார அனைத்து மக்களுமே வந்து வடத்தை பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம தேரடி வீதியில தேர் இப்போ வந்து ரெண்டு தெருவை தாண்டி மூணாவது தெரு நம்ம கடத்தெரு வீதியானதுக்கு வந்துருச்சு. நம்ம தேரை பார்த்தீங்கன்னா திருப்புலானி ஊராட்சியில் உள்ள அனைத்து மக்கள் எல்லாருமே, சுற்றுப்புற கிராம மக்கள் அனைவருமே வந்து நம்ம தேரை வடம் பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து இந்த தேரான திருப்பி நம்ம முதல்ல காமிச்ச தேரடி வீதிக்கே போய் சென்றடையும். அம்புட்டு காணொலியுமே நான் இப்போ உங்களுக்கு காமிக்க போகிறேன். பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பெரிய கட்டை இருக்குல்ல, இதை போட்டு கீழே அந்த அப்போ தான் அந்த ரோத நகல் இப்போ போட்டு நம்ம பையில எல்லாருமே அமுக்குவாங்க பாருங்க. இப்போ நம்ம பைய பசங்க அமுக்குறத மட்டும் பாருங்க. மேலேயே நின்ட்டாப்ல போ தள்ளிட்டாப்ல வண்டி நகன்றுச்சு, தேர் நகன்றுச்சு பாருங்க. இவ்வளோ சிறப்பாக காலங்காலமாக ஆண்டாண்டாக எங்கள் ஊரில் நடந்துக்கிட்டு இருக்கு இந்த தேரோட்டமானது. நம்ம தேரானது தற்போது நகண்டு கொண்டு இருக்கிறது. இவ்வளோ நேரம் சென்று இப்போதான் நகண்டுக்கிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா இப்போதான் நகழுது. மக்கள் வடத்தை பிடிச்சி இழுத்து செல்றாக பாருங்க. இப்போ தேர் சக்கரம், ஒரு தேரோட சக்கரம் நம்ம மனுஷனோட ஹைட்டாக இருக்குது பார்த்துக்கிறங்க. அவ்வளோ பெரிய தேர் நம்ம ஊரில் பாருங்க. இதுதான் நம்ம தேரோட முன்பகுதி. மக்கள் அனைவரும் திரளான பக்தர்கள் அதிகமாக இருக்காக. பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருக்குது. ஸோ பாருங்க, சரியான கூட்டமாக இருக்குது மக்களே. அதே மாதிரி இந்த தடவை அதிகமாக நிறைய பேர் வடம் பிடிச்சி இழுக்கிறாங்க பாருங்க மக்களே. நம்ம ஊர் தேரோட்டம் வெகு விமர்சையாக நடந்துகிட்டு இருக்கு. சித்திரை தேரோட்டம் செம கோலாகலமாக நடந்துகிட்டு இருக்கு. ஸோ முன்னாடி வடம் பிடிச்சி இழுக்கிறாங்க. செம கூட்டமாக இருக்குது. எந்த வருஷமுமே இல்லாத கூட்டம் தான். நம்ம திருப்புலானி ஊராட்சி உட்பட்ட அனைத்து கிராமத்துலையுமே மக்கள் எல்லாருமே வந்து இந்த வடத்தை பிடிச்சி இழுப்பாங்க பாருங்க. சரியான கூட்டமாக இருக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருமே தெரியும் பாருங்க. இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க வடத்தை பிடிச்சி.
அடிக்கட்டை போட்டு அடிக்கட்டை போட்டு நிப்பாட்டுறாங்க. ஏன்னா வேகமாக தேர் வந்துச்சுன்னா யார் மேலே ஏறிடும். அதனால் அடிக்கட்டை போட்டு அந்த வளைவான இடத்தெல்லாம் வளைச்சி நீட்டாக போட்டு நம்ம ஊரில் வெகு விமர்சையாக சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாருங்க, பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் தேர் வந்து கடத்தெரு வீதிக்கு வந்துருச்சு. நம்ம தேர், அதாவது கடத்தெரு வீதி, இதை மெயினான தெரு திருப்புலானில் நம்ம கடத்தெரு ஏரியா, அந்த ஏரியா சைடு நம்ம தேரானது வந்துருச்சு. பாருங்க எவ்வளோ பெருசு நம்ம ஊர் தேர். பாருங்க மக்களே, அடுத்த வருஷம் எல்லாருமே வரப்பாருங்க நம்ம ராமநாதபுரம் மக்கள் அனைவரும். நம்ம ராமநாதபுரத்தில் உத்தரசமங்கா அப்புறம் நம்ம திருப்புலானி தான் எனக்கு தெரிஞ்சு தேரோட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு. இல்லை வெள்ளையன் சேர்வை சத்திரத்தில் வந்து சித்திரை தேரோட்டம் திருவிழாவை முன்னிட்டு அழகா அன்னதானம் நடக்க ஸ்டார்ட் ஆயிருக்கு. அன்னதானத்துக்கு எல்லாமே சமைச்சு ரெடி பண்ணிட்டாங்க.
ஸோ மக்களே, இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா தேரானது திருப்பி நம்ம தேரடி வீதிக்கே வந்துருச்சு.
ஸோ அன்னதானம் பார்த்தீங்கன்னா இந்த பின்னாடி வெள்ளையன் சேர்வை பின்னாடி தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ பாருங்கள்.
நம்ம ஊரை சுற்றி வந்துச்சு, நம்ம திருப்புலானியவே சுற்றி வந்துச்சு நம்ம தேரானது. சிறப்பாக பக்தர்கள் எல்லாருமே வடத்தை பிடிச்சி இழுத்து அந்த தேரானது அருமையாக வருது. அனைவரும் கரகோஷம் எழுப்பி நம்ம கோவிந்தா என்ற முழக்கத்தை போட்டு அழகாக இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம தேரை தேரடி வீதிக்கு கரெக்டாக வந்து தேர் நின்றுச்சு. அனைவரும் அழகான சந்தோஷத்துலையும் சீரும் சிறப்புமாக நம்ம திருப்புலானியில் உள்ள தேரோட்டம் அழகா நடந்து முடிவு பெற்றுச்சு மக்களே. அனைவருக்கும் நன்றி. நம்ம சேனலை பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை பாருங்கள். பட்டு எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முக்கியமாக நம்ம அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு இது மாதிரி போன்ற வீடியோ அளவு அருமையான வீடியோவாக வரும். எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. இன்ஸ்டாலேயும் Ramnad media என்கிற சேனலை ஃபாலோ பண்ணிடுங்க. நன்றி அனைவருக்கும்.